ி ஆயனுக்கு வேண்டாந்தான் அன்பும் மலர் எடுத்து அனுதினமும் பூஜை செய்வாய் என் மகனே ஐயா உண்டு நாங்கள் நாங்கள் கண்கா ஐயா நாங்கள் நாங்கள் தரம் ஐயா நாங்கள் நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்னு கேட்டு கேட்டு ஒன்று சொன்னதை இன்னைக்கு பொண்ணு ரப்பா ரப்பா ஐயா எங்களுக்கு அன்னம் வச்சிக்கிட்டு வரும்போது ஐயா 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 வகுக்கல்கள்கள் குடுக்க Ah, é. பெரும் இன்பம் பொங்கத் தொள்ளி துள்ளி ஆடுகிறேன் உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்கத் தொள்ளி துள்ளி ஆடுகிறேன் பிரபுவே தினம் பாடுகிறேன் முன்னினைவே உருகி தினம் பாடுகிறேன் பிரபுவே நீ வருவே நீ வருவா பிரபுவே நீ வருவாய் அற்புத பொருளே ஆனந்த வடிவே தீவ வடிவாய் உள்ளவனே நின் திருநாமமே ஒளித்திடும் கீதமே திரு சந்நிதியே அருள் தரும் நிம்மதியே எங்கள் வைகுண்ட வாசனை தேடுகிறேன் నెట్ల తిరునామం పూసుగిరే గిరి తిరునామం పూసుగిరే ప్రభువే గిరే ప్రభువి వరువా ప్రభు